ஐந்து கரமுடையானை அருள் புரிபவனை கைகளில் சங்குடன் சக்கரம் ஏந்தியவனை உமையாள் புத்திரனை தும்பிக்கையாழ்வானை வணங்கி திரு அலர்மேல் மங்கை அந்தாதி தொடங்குகவே. உதிக்கின்ற வெங்கதிரின் தங்கையாய் வந்தவளே, ஆகாசராஜனின் ஆசை மகளாய் அவதரித்தவளே, ஆனந்த திருமுகத்துடையாளே அருள்வாயே, திரு அலர்மேல் மங்காவூர் அமர்த்தாயவளே. தாயாகியும் தந்தையும் ஆகி குருவாகி தெய்வமாகி அனைத்துமாகி அண்ட சராசரமுமாகி நானுமாகி பேயுமாகி தேவருமாகி விதையுமாகி செடியுமாகி ஓர் தத்துவமாகி அமர்ந்த நாரணியே. நாரணி நாராயணனின் மனைவியானவளும் நீ, படைப்பவளும் நீ, காப்பவளும் நீ, அழிப்பவளும் நீ, மூவுலகையும் ஆளும் நாராயணியும் நீ, திருப்பாற்கடல் உதித்தவளும் நீ, சர்வமாகி விளங்குகின்ற தாயே வணங்குகின்றேன். வணங்கினேன் நிந்தன் திருவடி தன்னையே, எண்ணினேன் உந்தன் திருவுருவம் நித்தமே, கூறினேன் உந்தன் புகழ்மிக்க பாடலை, கண்டேன் எவரும் காணாத பரம்பொருளே. பரம்பொருளாய் வந்தவளே பரமனின் பத்தினியே, பாண்டுரங்கன் மனதில் ஆடும் பச்சை மயிலே, பச்சை வைதூரியமே பல்லுயிரை படைத்தவளே, அன்னையளே மூவுலகம் காக்கும் மூத்தவளே. மூத்தவளே மூவருள் மூத்தவளாய் அமர்ந்தவளே, நிலவோனுக்கிளையவளே பல பெருமைக்குரியவளே, புராணம் பல கொண்டவளே அருள்பவளே, அழகிய புவனம் பதினான்கையும் ஆள்பவளே. ஆழ்வாய் என்னை நீயே அம்மையே என்று நான் உன்னையே நம்பினேன், நித்தமே என்னை கண்காணிப்பாய் தாயே, அனைத்துலகமும் ஆளும் சுந்தரியே. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற தாயே நின்னை திருவெள்ளிக்கிழமையில் சேவிக்கும் முத்தமரை குறையின்றி வாழ வைக்கும் பொன்மலரே. மலரால் நிந்தன் திருவடியை அர்ச்சித்தேன், துதியால் நின்பதம் போற்றித்தேன், பாமாலையால் அங்கையற்கண்ணி நின்னை பாடினேன், அந்தாதியால் நிந்தன் செவியை இனிமையாக்கினேன். இனிமை உந்தன் பாடலை கேட்க கேட்க மகிமை சேர் திருச்சானூர் வாழ் புகழுடை நாயகி புண்டரீகவல்லி அழகாய் அமர்ந்த அலர்மேல் மங்கையளே.
மங்கையர்க்கரசி மங்காபுரத்தருள் நாயகி மங்கள நாயகி உனக்கு நாங்கள் மஞ்சளால் அர்ச்சித்தோம் மங்களம் அருள்வாய் தேவி. குங்குமத்தால் அர்ச்சித்தோம் இல்லறம் செழிக்க அருள்வாயே. அருள்வாய் திருவாய் வருவாய் உருவாய் மருவாய் குருவாய் மணியாய் ஒளியாய் உயிராய் பயிராய் செடியாய் அனைத்துமாய் திருவாய் மலர்வாய் திருவழகிய மங்காபுரத்தவளே. மங்காபுரம் அமர் திரு அலர்மேல் மங்கையே, உன்னையும் உனது பதியையும் கண்டபொழுது நான் உணர்ந்தேன் அக்கணமே என்னை மறந்தேன் நீயே உலகமென்று உணர்ந்தேன். உணர்ந்தார் உன்னை கெட்டாற்போல் சரித்திரமில்லை. உன்பதம் பிடித்தார் வாழ்வோங்கி வாழ் வளர்வார். ஆழ்வார் பாசுரத்துக்கேற்ற மூத்த நாயகியே, எழில் வீணையில் மயங்கும் கலைவாணியே. வாணி துர்க்கை இந்திராணி பார்வதி வணங்கிடும் சமுத்திர குமாரியளே தாயாரே, திருச்சூர்ணமிட்ட திருமகளே, நீயே என்னை காப்பாய் துணையே. துணையும் தொழுகின்ற தெய்வமும் ஆகி பெற்ற தாயுமாகி சுருதிகள் ஏழுமாகி ஏழுமலையானின் மனைவியும் ஆகி அம்மையாகி அழகிய மங்காபுரம் மேவிய நாயகியே. நாயகி நாராயணி நன்முகனை படைத்த தாயுமாகி எல்லா இறைவனும் ஆகி உலகேழும் ஆளும் தாயுமாகி எட்டு திசையுமாகி வானம் பூமியாகி தீயுமாகி நீருமாகி காற்றாகிய பஞ்சபூதத்தை படைத்தவளே. படைத்தவளே இவ்வுலகை விளையாட்டைப் போல் காத்தளித்தவளே, கோலாபுரம் சென்றமர்ந்தவளே, கோலவிழி உடை நாயகி நின் நாமம் தனை சொல்ல இனிக்கிறது என்னாவே. நாவில் பழக்கம் நின் திரு நாமம், மனதில் பழக்கம் மங்கை நின் மாலை, செவியில் பழக்கம் நின் திரு மந்திரம், எண்ணில் பழக்கம் உன் திரு கருணை. கருணை மிகு கண்கள் உடையாளே, உலகம் அறியா உண்மை அறியும் சத்தியமே, மனதென்னும் திருக்கோவில் அமர் லட்சுமியே, நின்னை வணங்குவது நான் செய்த புண்ணியமே. புண்ணியம் நின்னை வணங்குவதும் கூறுவதும் எண்ணியதும் மனதில் வந்து நிற்கும் நாயகியே, கூப்பிட்டதும் ஓடி வந்து நிற்கும் தாயே, சொல்லியதும் என் மனம் இனிக்கிறது வைகுண்ட வாசினியே. வைகுண்ட வாசினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட நாயகினி மாசற்ற ஜோதினி அண்டமாளும் என்னையும் நீ சீதா பிராட்டினி தசாவதாரத்திலும் அன்னவனுக்கு மங்கையான அம்மே.
அம்மே அழகிய தாயே வெண்ணிலவுக் கொத்த முகம் உடையாளே நல்லுள்ளம் கொண்டாளே வாழ்வாளே சொல்லுக் கினியாளே ஆனாளே தமிழாலே நின்புகழ் பாடி வந்து நின்றேன். நின்றேன் அனைவரும் நில்லா இடத்தில் கண்டேன் எவரும் காணாத மறையை உணர்ந்தேன் நீயே இவ்வுலகின் சாட்சி நினைத்தேன் என்றும் நின் திருப்பதமே. திருப்பதம் வைத்தாய் அலர்மேல் மங்காபுரத்தில் திருமொழித்தாய் மழலை உடை நாயகி மனோன்மணி மந்திரம் ஏற்கும் மங்கள நாயகி மலர்மகள் நீ கலைமகள் மலைமகள் போற்றிடும் தூயவளே. தூயவளே பெரியவளே அனைத்தும் உடையவளே உள்ளவளே நாரணன் மார்பிலாடும் மங்கையளே அன்னையளே கங்கையளே பாடற்கினியாளே கிளிமொழி பேசும் தமிழ் அன்னையளே. அன்னை நின்னை வணங்கி உயர்ந்தேன் என்னை உயர்த்தும் மந்திரமான மங்கையளே தன்னை நினைத்து நின்பதம் பிடித்தேன் எம்மை என்றும் உயர்த்திய பெரியவளே. பெரியவளே என்னை பெற்றவளே அம்மே வளர்த்தவளே எம்மை நல்வழிப்படுத்தியவளே தீவழி செல்லாமல் என்னை பார்த்தவளே வெள்ளிக்கிழமை பூஜை ஏற்கும் பூரணியே. பூரணி பூர்ண குணமுடை பொன்னியான நீ தரணி நீ இப்பாரளந்தோன் பதியும் நீ வரமும் நீ நான்மறை படைத்த தாயும் நீ பெரும் திருப்பாற்கடல் தோன்றிய அமுதமே. அமுதே எவரும் உணரா திருவமுதே அட்சய பாத்திரம் போல் தீராவமுதே இனிய அமுதே உள்ளமுதே எண்ணமுதே தங்கத் தாரகையான பூதேவியளே. பூதேவி பூவராகன் மடியமர் மங்கையளே திருமலை மேல் அமர்காவலன் பன்றி முகமுடையானின் துணைவியே இவ்வுலகை காக்கும் பெரும் திரு உத்தமியே. உத்தமி செந்தமிழ் போற்றிடும் நாயகி பைந்தமிழ் கொன்றிடும் மங்காபுரீஸ்வரி நந்தமிழ் வணங்கிடும் என் அம்பிகையே கோலாபுரம் தன்னில் மேவிய ஆனந்தியே. ஆனந்தி அரண் ஆனந்த பத்மநாபனின் பத்தினி சந்திர சூரிய பிரகாசத்தொளி நாயகி வரம் தரும் வரவேங்கட நாயகி நீ நீ இன்று வேற யாரை வந்திப்பதே. வந்தித்தேன் வளமிக்க மங்காவூர் நாயகி தொழுதித்தேன் தொன்மை உடை மங்கையளே மன்றித்தேன் நின் திருவடி என்றும் சரணடைந்தேன் நின் திரு நாமம் செப்பியே. செப்பிய நின் திரு பெருமை உடையவளே வணங்கிய அடியார்களுக்கருளும் தாயவளே போற்றிய என்னை என்றும் படைத்தவளே பாடிய ஆழ்வார்க்கருளும் என்னை ஆண்டவளே.
ஆண்டவள் என்னை என்றும் நித்தம் காப்பவள் உயர்வளர் நாயகி ஆள்பவள் இவ்வுலகமெங்கும் என்றும் நித்தம் படைத்தவள் இவ்வுலகை காத்து அளித்தவளே. அளித்தவளே என் மனதில் உள்ள தீயவற்றை செய்தவளே நித்தம் என் மனதில் ஆட்சி கழித்தவளே எனது பாவக்கணக்கினை கங்கையாய் பொங்கிடும் மனமுடை கந்தப்பிரியே. கந்தம் பூசிடும் சந்தன மணமுடை அகில் நாறிடும் நற்திருவடி உடையாளே துளசி அணிந்திடும் சுந்தரி சவுந்தரி பெரும்புகழுடை திருவழகிய மனோன்மணியே.